அன்பிற்கினிய ஞானமயம் நேயர்களுக்கு சந்தானம் சூரியநாராயணன் அன்பு வணக்கங்கள். இந்த நிகழ்ச்சியிலே என்னை உற்சாகப்படுத்தும் திரு கல்யாண்ஜி அவர்களுக்கும் லண்டன் திரு சுவாமிநாதன் அவர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு இன்று சில கதைகள், அது தரும் செய்திகள், சுவையான சில தகவல்களை உங்களிடம் நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். இந்த ஃபோட்டோவில் தெரியும் கௌதம புத்தரின் சிரஸ், அதை நாம் நிறைய பார்த்திருக்கிறோம். அவர் தலையிலே சுருட்டை முடி போல் நாம் இருப்பதாகவே இதுவரை நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இதற்கு பின் ஒரு சிறப்பான சம்பவம் ஒன்று உள்ளது. கௌதம புத்தர் அவர்கள் துறவரம் பூண்டு காற்றுக்கு சென்று தவம் செய்து சென்றார். அப்பொழுது அவர் உட்கார்ந்த இடத்திற்கு மேலே அதிகமாக உஷ்ணம் சூரிய வெளிச்சம் தாக்க ஆரம்பித்தது. இதை கண்ணுற்ற பக்கத்தில் இருந்த ஒரு நத்தை அவர் மேல் ஏறி அவர் தலையிலே உஷ்ணம் தாக்காதவாறு தன் உடம்பை சுருக்கி கொண்டு தன் ஓட்டால் தலையை பாதுகாத்தது. இதே போலவே நூற்றி எட்டு நத்தைகள் அவர் தலை மீது ஏறி தங்கள் உடலை சுருக்கி கொண்டு அங்கேயே தன் உயிரை தியாகம் தியாகம் செய்து அப்படியே ஓடாக அவர் மேல் பதிந்துவிட்டது. அதைத்தான் இன்றைக்கும் நாம் நம்முடைய அவருடைய படங்களிலே தலையில் சுருட்டை முடி இருப்பது போல் காண்கிறோம். ஆனால் அவைகள் உண்மையிலே நத்தையின் ஓடுகள் என்ற ஒரு தகவல் கிடைத்தது. இதற்கு அடுத்து அக்பர் பீர்பால் இவருடைய கதைகளிலே பல அம்சங்கள் நிறைந்திருக்கின்றன. சில தகவல்கள் அதிலிருந்து வருகின்றன. ஒரு தடவை அக்பருக்கு தர்பாரிலே ஒரு சந்தேகம் வந்துவிட்டது. இந்த உலகத்திலே மிகச்சிறந்த பூ எது? இந்த உலகத்திலே மிகச்சிறந்த இனிப்பு எது? இந்த உலகத்திலே மிகச்சிறந்த இலை எது என்று ஒரு கேள்வி எழுந்தது. சில அறிஞர்கள் ரோஜாப்பூ என்றார்கள், சில அறிஞர்கள் மல்லிகைப்பூ என்றார்கள். ஆனால் அதெல்லாம் அக்பருக்கு திருப்தி தரவில்லை. ஸ்வீட் எது, இனிப்பு எது என்று கேட்டபோது சில பேர் ஜாங்கிரி என்றார்கள், சில பேர் லட்டு என்றார்கள், சில பேர் ஜிலேபி என்றார்கள். இப்படி எல்லாம் ஆளுக்கு ஒரு ஸ்வீட் சொன்னால் சில பேர் வெல்லம் என்றார்கள், சில பேர் சர்க்கரை என்றார்கள். அதுவும் அவருக்கு திருப்தி தரவில்லை. மிகச்சிறந்த இலை எது என்றபோது சில அறிஞர்கள் வந்து ஒவ்வொரு இலையை சொன்னார்கள். எதுவுமே அக்பருக்கு திருப்தி தரவில்லை. பீர்பால் நோக்கி, நீங்கள் சொல்லுங்கள், இந்த மூன்றுக்கும் என்ன வினா என்று கேட்டார். அப்பொழுது ப பீர்பால் எழுந்து, அரசரே, இந்த உலகத்திலே மிகச்சிறந்த பூ பருத்தி பூ தான் என்றார். அக்பருக்கு ஒரு ஆச்சரியம் தூக்கி வாரிப்பட்டது. பருத்தி பூவா, அது எப்படி சிறந்ததாகும் என்று கேட்டார். பருத்தி பூ வெடித்து பருத்தி இருந்து வருகிறது. அந்த ஆடையில் நாம் நெய்து அணிந்து கொண்டோம். பல காலம் அதுக்கு உபயோகமாக இருக்கிறது. உஷ்ணத்திலிருந்து பாதுகாக்கிறது, நம் மானத்தை பாதுகாக்கிறது. அதுதான் சிறந்த பூ என்றார். அப்போது இது மிகச்சிறந்த இனிப்பு எது? மிகச்சிறந்த இனிப்பு ஸ்வீட் வேர்ட்ஸ். நாம் வந்து பிறரிடம் பெறும் அன்பான இனிப்பான வார்த்தைகளே மிகச்சிறந்த இனிப்பாகும். அது வந்து மனிதனையே மாற்றக்கூடியது, நமக்கு நல்லதை விளைவிக்கக்கூடியதாகும் என்றார். அப்போ மூன்றாவதாக எது மிகச்சிறந்த இலை அப்படின்னு கேட்டார். மிகச்சிறந்த இலை வந்து துளசி அல்ல மற்றதல்ல, நான் பார்க்கும் வெற்றிலை தான் மிகச்சிறந்த இலை என்றார். எப்படி என்றார். அதுதான் சுபகாரியங்களிலே அன்றாடம் நாம் உபயோகப்படுத்துகிறோம். வெற்றிலையிலும் மருத்துவ குணம் உண்டு. ஆகவே வெற்றிலை தான் மிகச்சிறந்த இலை என்று பதிலளித்தார். அக்பர் மிகுந்த திருப்தி அடைந்தார். இன்னொரு தடவை அக்பர் தர்பாருக்கு வரும்போது சோகத்தில் வந்தார். யாருக்கும் ஒன்றும் புரியவில்லை. ஏன் சோகமாக இருக்கிறீர்கள் என்றோடனே, என் மருமகன் என் மகளை என்னை என்னிடம் அனுப்ப மறுக்கிறான், என் மகளை பார்க்க வேண்டும் உள்ளது, எவ்வளவோ நான் கேட்டு பார்த்தோம், ரொம்ப திமிர்தனமாக அனுப்ப மாட்டேன்னு சொல்லிக் கொண்டிருக்கிறான் என்று வருத்தப்பட்டார். மற்றவர்களும் அவருடன் சேர்ந்து என்ன செய்வது என்றால் முழித்துக் கொண்டார்கள். திடீர்னு அக்பர் வந்து, இந்த நாட்டில் உள்ள அனைத்து மருமகளையும் தூக்கில் போடுங்கள், இது என் உத்தரவு என்று சொல்லிவிட்டார். உடனே யாருக்கும் ஒன்றும் புரியவில்லை. ஒவ்வொரு வீட்டிலும் சென்று ஒவ்வொரு மருமகனும் தூக்கில் போட வேண்டும் என்று நாள் நிர்ணயிக்கப்பட்டது. ஒரு இரண்டு மூணு நாட்கள் கழித்து அக்பருடன் பீர்பால் சென்றார். தூக்குமேடை ரெடியா என்று கேட்டார். ஓ, நிறையா இருக்கிறது, தூக்குமேடை தயார் செய்து விட்டோம் என்று தூக்குமேடை பார்த்துக்கிட்டு வந்தார். ஒரு இடத்துல வெள்ளியிலே ஒரு தூக்குமேடையும் தங்கத்திலே ஒரு தூக்குமேடையும் இருந்தது. அக்பர், இது எதுக்கு வெள்ளியிலும் தங்கத்திலும் வைத்திருக்கிறீர்கள்? அக்பரே, நீங்களும் ஒருத்தருடைய மருமகன் தான், நானும் ஒருத்தருடைய மருமகன் தான், திருமணமானவர்கள், நமக்கென்று தனியாக ஸ்பெஷலாக தூக்கு போட வேண்டாமா என்று கேட்டார். அக்பர் தூக்கி வாரி போட்டு சிரித்து கொண்டே அதை வந்து ரத்து செய்து விட்டார். இது இரண்டாவது சம்பவம். இது தவிர சில ஜென் துறவிகளுடைய கதைகள், அவர்களுடைய சம்பவங்கள் ரொம்ப சிறப்பான நமக்கு தத்துவங்களையும் செய்திகளையும் சொல்வதாக அமையும். ஒரு ஜென் குருவிடம் ஒருத்தர் சென்றார். ஐயா, நீங்கள் வந்து ஜென் குருவாக இருக்கிறீர்கள், உங்களுடைய சிறப்பம்சம் என்ன, நீங்கள் எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்கிறீர்கள், எப்படி நீங்கள் எந்த தத்துவங்களை கை கொண்டுள்ளீர்கள் என்று கேட்டார். நான் வந்து எல்லா சாதாரண மனிதன் தான், எல்லாரும் போல சாப்பிடுவேன், தூங்குவேன் என்றார். உடனே வந்தவர் சிரித்தார். எல்லாரும் தான் சாப்பிடுகிறார்கள், எல்லாரும் தான் தூங்குகிறார்கள், இதில் உங்களுக்கு மட்டும் சிறப்பு என்ன இருக்கிறதுன்னு கேட்டபோது ஜென் சிரித்தார். இல்லை, அவர்கள் சாப்பிடுவதற்கும் தூங்குவதற்கும் யான் சாப்பிடுவதற்கும் தூங்குவதற்கும் வித்தியாசம் உள்ளது என்றார். எப்படி என்று கேட்டார். நான் நீங்கள் சாப்பிடும்போது எல்லா விதமான கவலைகளையும் கொள்கிறீர்கள், எல்லா வித நினைவையும் வைத்து வைத்துக் கொள்கிறீர்கள். தற்போது செல்ஃபோன், டிவி இல்லாமல் யாரும் சாப்பிடுவதில்லை. இதை அவர் சொல்லவில்லை, பட் நாம் தெரிந்து கொண்டு விட்டோம். நான் நம்ம சாப்பிடும்போது சாப்பாட்டை மட்டும் நினைக்கிறேன், சாப்பாடை மட்டும் உள்ளே செல்லுது, சாப்பாடு நன்றாக ஜீரணமாகிடுது. சரி, தூக்கத்தில் அப்படி என்ன சிறப்பு உங்களுக்கு? நீங்கள் தூங்கும்போது பலவித கனவுகளை காண்கிறீர்கள், குழப்பத்தை ஆள்கிறீர்கள், உங்கள் தலை வலிக்க ஆரம்பிக்கிறது, சரியான தூக்கம் இல்லாமல் திண்டாடுகிறீர்கள். நான் அப்படியே இல்லை, படுத்தால் எதுவும் நினைப்பதன்றி நன்றாக தூங்குகிறேன், எழுந்திருக்கிறேன். இதுதான் என்னுடைய தத்துவம், இதுதான் என்னுடைய யோகம் என்று சொல்லுகிறார். இது ஒரு ஜென் கதை. இன்னொரு ஜென் குரு ஒரு நாள் ஓவியம் ஒன்று வரைந்து கொண்டிருந்தார். அந்த ஓவியத்திலே சில வண்ண கலவைகளை எடுத்து பூசிக்கொண்டிருக்கிறார். பக்கத்திலே அவருடைய சிஷ்யன் உட்கார்ந்து கொண்டு பல்வேறு யோஜனைகளை சொல்லிக் கொண்டிருக்கிறார். இந்த கலவை செய்யுங்கள், அந்த கலவை செய்யுங்கள், இந்த இடத்துல இப்படி கோடு போடுங்கள், நன்றாக வரும் என்று அவன் நல்ல எண்ணத்தோடு சொல்லிக் கொண்டிருக்கிறான். ஜென் குருவுக்கு எப்படி இருந்தாலும் இந்த ஓவியம் சரியாகவே வரவில்லை. திடீரென்று அந்த சிஷ்யனை கூப்பிட்டு, நீ இந்த காட்டிற்கு சென்று சில இலைகளை பற்றி சில வண்ண கலவைகளை கலந்து கொண்டு என்னிடம் வந்து கொடு அப்படின்றார். அந்த சிஷ்யன் அங்கிருந்து சென்று விட்டான்.
அந்த நேரத்திலே அவர் வந்து ஓவியத்தை நேரத்தை வீணாக்காமல் ஓவியம் வரைய ஆரம்பிக்கிறார். சிஷ்யன் வந்து திரும்பி வந்து பார்த்தபோது மிக அழகான சிறப்பான உன்னதமான ஒரு ஓவியம் அதில் இருந்தது. சிஷ்யனுக்கு ம ஆச்சரியம் தாங்கவில்லை. எப்படி குருவே இதை செய்தீர்கள் என்றார். அப்போ ஜென்குரு சொன்னார், எப்பொழுதுமே ஒரு வேலை செய்யும்போது, நுணுக்கமான வேலைகள் செய்யும்போது யாருமே பக்கத்தில் இருக்கக்கூடாது. நாம் தனிமையில் செய்தால்தான் அந்த தனிமையில் நமக்கு யோஜனைகள் தோன்றும், அந்த வேலை சரியாக இயக்க முடியும் என்று ஒரு தத்துவத்தை சொன்னார். ஆகவே நாம் ஒரு நுணுக்கமான வேலை செய்யும் போதும் யாரும் அருகில்லாமல் அந்த தனிப்பட்ட அந்த வேலையிலே நம் கவனத்தை செலுத்தினால் அது மிக சிறப்பாக அமையும் என்று இந்த கதை சொல்லுகிறது. இந்த தத்துவங்களை உங்களிடம் பகிர்ந்து நான் மிகுந்த நன்றி கூறுகிறேன். வணக்கம். பிறிதொரு எபிசோடில் உங்களை நான் இது போன்ற கதைகளோடு சந்திக்கிறேன். வணக்கம்.